வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. பற்கள் சம்பந்தமான பதிவுகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பற்கள் சம்பந்தமாக அப்படின்னுங்கிறப்போ நம்ம கடுமையான பேட் ஸ்மெல்லாகவே இருக்குது, பல் எல்லாமே கொஞ்சம் ஈரெல்லாம் வீக்காக இருக்குது சார், எதனாலன்னு தெரியல, ஒன்றும் வலியில் ஒன்றும் இல்லை, ஆனால் பல்லுலலாம் அங்கங்கே சொத்தப்பல் இருக்குது சார், ஆனால் வலி இல்லை, ஆனால் இருந்தாலும் அந்த வாய் எல்லாமே ஒரு பேட் ஸ்மெல்லாகவே காமிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பேட் ஸ்மெல்லாகவே இருக்குது, ஈறுகள் பலமாக தெரியல, ஒரு கடிச்சு முன்னு சாப்பிட்றப்போ ஒரு பலம் இழந்த மாதிரியே ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எளிமையான காய்கறிகளாக காலையில் மஞ்சள் பூசணிக்காய் ஒரு நூறு கிராம் மேலே தோல் விதப்பழம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடித்தா போதும். அதுக்கு அடுத்த காய்கறியாக முருங்கை விதை, ரெண்டு முருங்கை விதையை ஓடை பிரித்து உள்ளே இருக்கிற விதையை மென்று கடித்து சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்த விதையை அடுத்த காய்கறியாக வாழைக்காய், வாழைக்காயை தோலோடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு மூணு துண்டாக மென்று கடித்து சாப்பிட்லாம். இது ஒரு பத்து நாள் போனதுக்கப்புறம் அதுலேயே ஒரு ரெண்டு மூணு நாளையே வாயில் பேட் ஸ்மெல் வர்றதெல்லாம் குறைஞ்சிரும், ஈறுகள் பலப்படுத்தும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியும். இதே நல்ல மாற்றங்கள் ஆயிடுச்சுன்னா அடுத்த காய்கறி ஆர்டர் தேவை இருக்காது. நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு நாள் ஒரு காய்கறி எடுத்துகிட்டே வரலாம். எனக்கு ஈரல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, ஆனால் பேட் ஸ்மெல் மட்டும் குறையல அப்படின்னா நீங்கள் இந்த பீர்க்கங்காய் தாங்க எடுக்க வேண்டிய வரும். அடுத்து இதே மஞ்சள் பூசணிக்காய், அடுத்த ஆர்டர் பீர்க்கங்காய், அடுத்த ஆர்டர் வாழைக்காய் எடுக்க வேண்டி வரும். அதே மாதிரி நூறு கிராம் மிக்சியில் போட்டு மேலே தோல் விதப்பழம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் எடுத்தால் போதும். அருமையான மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்ம உடம்பை பாதுகாக்கக்கூடிய திறன், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செயல்பாடு திறன் எல்லாமே உஷ்ணங்கள் மட்டும் தான். நான் ஒரே ஒரு விஷயங்களை நான் கொண்டு போகிறேன். அந்த அடிப்படையான உஷ்ணங்களை சமநிலைப்படுத்திட்டோம்னா நம்ம உடம்புல எந்த விதமான நோயோ வலி வேதனையோ புண்ணோ உறுப்பு செயல்பாடு கூட குறைவோ நடக்காது, சமநிலைப்படுத்திடும். இவ்வளோதாங்க. அப்போ இந்த பொருள் நம்ம கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா அந்த தேவையான உஷ்ணம் இதில் இருக்கிறப்போ நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை, கெட்ட உஷ்ணத்தை நல்ல உஷ்ணங்களாக இயற்கங்கள் கொடுக்கறதுக்கும் செயல்பாடு உஷ்ணங்கள் குறைஞ்ச நிலையை சமநிலைப்படுத்துறதுக்கும் இந்த காய்கறிகளும் அருமையாக ஒத்துழைப்பு பண்ணுதுங்க. எதுவுமே பயப்பட வேண்டாம். நான் இது ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன். எதுவுமே பயப்படாமல் இந்த காய்கறி எடுக்கிறப்போ நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை அருமையான ஆற்றலாக கொடுத்துரும். நீங்கள் எடுக்கிற அளவும் ஒரு பத்து எம்எல் அஞ்சு எம்எலுக்கு மேலே வேண்டாங்க, ரொம்ப அதிகமாக எடுத்துட வேண்டாம். நிறைய பேர் ஒரு டம்ளர் அரை டம்ளர்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுனால ஒன்றும் பயப்பட வேண்டாம், அளவு கம்மியாக எடுங்க. அஞ்சு எம்எல் பத்து எம்எலுக்கு மேலே வேண்டாம். இது சாப்பாடுக்கு முன்னாடியே பின்னாடியே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க, ஒன்றும் வழிமுறையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அன்றாடம் சாப்பிட்ற சாப்பிட்றதுல உங்களுடைய உணவுகளில் பச்சை மிளகாய் வர மிளகாயெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நிப்பாட்டிட்டு அதுக்கு பதிலாக மிளகு சேர்த்துட்டா போதும். எல்லா உணவுகளையும் சாம்பார் பொடி குழம்பு பொடி எல்லா இடத்துலையும் மிளகு சேர்த்துங்க. தேங்காய் சட்னி செய்கிறீங்களா மிளகு சேர்த்துங்க. இதுக்கு அளவு தெரியலன்னா எனக்கு இந்த கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு கூட உங்களுக்கு சொல்லி தந்துடுவாங்க. நீங்களே அந்த அளவை போட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. உடம்பை தயார் பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணணுங்க. கண்டிப்பாக நம்ம போராடியே ஆகணும். கடுமையான இல்லை, எளிமையாக போராடினாலே போதும், நம்ம குணத்தை ஈஸியாக அடைஞ்சிடலாம்.
எல்லாரும் அந்த நிலையில தான் இருக்கீங்க. அவ்வளோ மோசமான நிலையில இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறத யாருக்கும் வரக்கூடாதுங்கிறத தான் நான் ரொம்ப உன்னிப்பாக இருக்கேன். எந்த ஒரு சூழலையும் பயம் இருக்கக்கூடாது, ஆனால் அக்கறை இருக்கணும் இல்லைங்களா? அக்கறை வேறு, பயம் வேறு. பயத்தோட அக்கறை இருந்துச்சுன்னா அந்த உடம்பை காப்பாற்ற முடியல, அதான் விஷயம். ஸோ பயம் வேண்டாம், அக்கறை இருந்தால் போதும். நம்ம உடம்பை கேர் பண்ணணும், நம்ம உடம்பை கொஞ்சம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இருந்தால் போதும். அந்த அக்கறை வந்தாலே நம்மளுடைய குணம் அப்படிங்கிறது ஒரு முழுமையான நிலையாக வந்துடும். அதனால் இது மட்டும் தான் நான் எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பற்கள் சம்மந்தமாகவும் பேசிகிட்டே வரேன். இந்த பதிவுகளோட உங்களுக்கு போதும். அடுத்த நிலையான வீடியோஸில் உங்களுக்கு பதிவுகள் கொண்டு வரேங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். நன்றி.